எந்திரிச்சு வாங்க.
ஆ
உடம்புல இருக்கக்கூடிய முப்பத்தி மூணு எலும்புகளில் கடைசியில் இருக்கக்கூடிய இந்த எலும்புகளை வந்து கீழே வரும்போது இந்த கூபகம்னு சொல்லக்கூடிய இடுப்பெலும்பு சேர்ற இடத்துல இந்த இடத்துல ஜவ்வு விலகிக்கும். ஜவ்வு விலகிட்டு இங்கே பாருங்க, இந்த ஜவ்வு விலகிருக்கும். டிஸ்கு பல்ஜும்பாங்க. ஒவ்வொரு எலும்புக்கு நடுவில் சேக்கப்சர் மாதிரி ஜெல்லு மாதிரி இருக்கும், அது வெளியேறிடும். உண்மை விளக்கமாக சொல்லணுமா, இங்கே பாருங்க, நரம்புகள் இங்கே பாருங்க, இந்த மாதிரி பிதிங்க பிதிங்க நரம்பு அழுத்திக்க. அதனால் உட்காந்து எந்திரிக்க முடியாது, எந்திரிச்சா உட்கார முடியாது.
ஆமாம் ஆமாம்.
அதுதான் விஷயம். சில பேருக்கு போது விலகி இருக்கு, அவருக்கு எலும்பானது விலகி இருக்கு, இடத்த விட்டு விலகி இருக்கு. இதுக்கு சூரிய நமஸ்காரம் சில பயிற்சிகள் இருக்குது. சைக்கிள் ஓட்டினா கூட சரியாக போயிடும்.
சரி,
நம்ம அதெல்லாம் செய்யறதில்லை இன்னைக்கு. எம்ஆர்ஐ ஸ்கேன், சிடி ஸ்கேன் இதில் தெளிவாக தெரியும், தெளிவாக தெரியும். இதையும் வருஷத்துல ஒரு தான் இருக்குன்னு அடிக்கடி எடுக்கக்கூடாது.
இது இப்போ தான் எடுத்தேங்க, பத்து நாளைக்கு முன்னாடி தான் எடுத்தேன்.
இதில் நல்லா தெரியும். இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் ஒன்றும் தெரியாது, அடுத்த ஸ்டேஜில் தேன் மெழுகு மாதிரி மெழுகு மாதிரி ஊற்ற ஆரம்பிச்சிடும். அப்போ ஒரு பக்கம் சாஞ்சி நடக்க வேண்டியது, உட்காந்து எந்திரிக்க முடியாது. நமது வைத்தியசாலையில் L four L five disc பல்ஜுக்கு அற்புதமான முறையில் மூலிகை தேயிலை சூரணம் கொடுக்கப்படும். எங்கிருந்து வந்திருக்கீங்க? மதுரையில் எங்கே?
ஆ காரப்பாளையம் சார்.
ம- மதுரை காரப்பாளையம் வந்திருக்காரு. வயசு என்ன ஆகுதுங்க?
நாற்பத்தொம்போது சார்.
நமது வைத்தியசாலையில் L four L five disc பல்ஜுக்கு அற்புதமான முறையில் பச்சிலை மூலிகை தைலம் போட்டு அற்புதமான முறையில் வைத்தியம் பார்க்கப்படுகிறது. காலை ஐந்து மணி முதல் பன்னெண்டு மணி வரை எல்லா நாட்களிலுமே உண்டு. நன்றி, வணக்கம்.